ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் 21வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கே? வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார்கிலாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய் புகழ்க்கே. வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மன்னகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார்கிலாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து எப்போதும் வாழ்த்துவன் முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய் புகழ்க்கே. அதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வைப்பாய வான் பொருள், நாம் சேமித்து வைக்கிருக்கிற அழியாத செல்வம். வான்ன பெரியன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை அழியாத செல்வம். என்ன நல் நண்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை. ராமானுசரை நல்ல நண்பர்கள் என்ன பண்ணுவார்கள்? தன்னுடைய மனத்திலே அது எப்போதும் அழியாத பெரிய நிதி, அக்ஷதனம்னு சொல்லுவாங்க, அதை அழியாத தனம், அவ்யயாய நிதின்னு சொல்லுவாங்க விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில். அது மாதிரி மாறாத பெருஞ்செல்வம் அப்படின்னு நினச்சி மனசில் வச்சுட்டுருக்கார் ராமானுஜரை. அந்த ராமானுஜரை நான் என்ன பண்ணுறேன்? இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன், எனக்கு ஒப்பாக தீய காரியங்களை செய்பவர்கள் இந்த உலகில் இல்லை அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார். இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன், அப்படிப்பட்ட நான் வஞ்ச நெஞ்சில் வைத்து அந்த ராமானுசரை என்னுடைய மனத்தில் நான் வைத்து கொண்டிருக்கிறேன். வச்சுருக்கிறது மாத்திரமல்ல, முப்போதும் வாழ்த்துவன், மூன்று வேளைகளையும் அவனை வாழ்த்துவேன். இந்த காரியத்தினால என்னாம் இது அவன் மொய் புகழ்க்கே, நான் செய்கிற இந்த வாழ்த்துக்களினால் ராமானுஜருடைய புகழுக்கு கெடுதல் வந்து விடுமோங்கிறார். என்ன போகிறது அவருடைய புகழுக்கு பாருங்க. என்ன மாதிரி வஞ்ச நெஞ்சில் உடையவனான நான் முப்பொழுதும் வாழ்த்துவதனால் அவனுக்கு புகழ் வந்து விடுமே அப்படின்னு வருத்தப்படுறார். வருத்தமாக இருந்தது உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பார்கிலாத உருவினையேன் நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய்புகழ்க்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.